ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினேழு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அபுவில் ஆன்மீக பொருட்காட்சியகத்தின் திறப்பு விழா. அனைத்து அன்பான குழந்தைகளுக்கும் தந்தையின் நமஸ்காரம். உங்களுடைய அன்பு எதன் மீது இருக்கிறது? சிலர் தந்தை மீது என்றனர், சிலர் சேவை மீது என்றனர். மேலும் எதன் மீது அன்பு இருக்கிறது? மேலும் ஒரு விஷயம் மீதம் இருக்கிறது. பாப்தாதாவிடம் அன்பு இருக்கிறது, ஆனால் கூடவே முயற்சி மீதும் அதிக அன்பு வைக்க வேண்டும். தெய்வீக குடும்பத்தின் மீது அன்பு, சேவை மீது அன்பு, பாப்தாதா மீது அன்பு இருக்கிறது. இருந்தாலும் நிகழ்காலத்தில் முயற்சியின் மீது அதிக அன்பு வேண்டும். எவர் ஒருவர் முயற்சியின் மீது அன்புடையவராய் இருப்பாரோ அவர் அனைவரின் அன்புக்குரியவராக ஆகிவிடுவார். முயற்சி மீது ஒவ்வொருவருக்கும் எந்த அளவு அன்பு உள்ளது என்பதை ஒவ்வொருவரும் சோதனை செய்ய வேண்டும். பாப்தாதா மீதும் கூட முயற்சி செய்விப்பதாலேயே அன்பு இருக்கிறது. முதல்ல முயற்சியின் மீது அன்பிருந்தாலே பிராப்தி மீதும் அன்பு ஏற்படும். முயற்சி மீது அன்பு இல்லாதவரை தெய்வீக குடும்பத்தின் அன்பை பெறவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. ஒருவேளை முயற்சியின் மீது அன்பு உள்ளது அப்படின்னா அவர்கள் பிறருடைய அன்புக்குரியவராக ஆக முடியும். அன்பின் காரணத்தினாலேயே இங்கே கூடி இருக்கீங்க. இருந்தாலும் பாப்தாதானுடைய அன்பில் இருக்கீங்க. இப்பொழுது முயற்சி மீது கூட அன்பு வைக்க வேண்டும். ஏன்னா இதே முயற்சி தான் குழந்தைகளாகிய உங்களுடைய முழு கல்பத்தினுடைய பிராப்தியை உருவாக்குது. குழந்தைகளுக்கு எவ்வளோ அன்பு இருக்குதோ அவ்வளவு அதைவிட மிக அதிக அன்பு பாப்தாதாவுக்கும் இருக்கிறது. யாருக்கு எவ்வளோ அன்பு இருக்குதோ அவருக்கு அன்பிற்கான பதில் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அவ்யக்த ரூபத்தில் இருந்து கொண்டு அன்பை பெற வேண்டும். அன்பு என்ற அவ்யக்த பாடத்தை எவ்வளவு பயின்றிருக்கின்றீர்கள்? நிகழ்காலத்தில் பாடம் என்னவென்றால் அவ்யக்த ரூபமானவரிடமிருந்து அன்பை பெற வேண்டும். மேலும் அன்பினால் சேவைக்கான சான்றளிக்க வேண்டும். இந்த அவ்யக்த அன்பின் பாடத்தை எந்தளவு உறுதியானதாக ஆக்கியிருக்கீங்க? இப்பொழுது முடிவு என்னவாக இருப்பதாக புரிஞ்சிருக்கீங்க? பாதி வரை வந்துவிட்டீர்களா? பெரும்பான்மையினரின் முடிவை கேட்கின்றார்கள். சிலர் இருபத்தி ஐந்து சதவீதம் என்றனர், சிலர் எழுபத்தி ஐந்து சதவீதம் என்றனர். இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மற்றும் எழுபத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது?
பெரும்பான்மையினர் இருபத்தி ஐந்து சதவிகிதம் என புரிந்திருக்கின்றார்கள். ஏன் அத்தகைய முடிவு ஏற்பட்டிருக்கிறது? இதற்கான காரணம் என்ன? இருபத்தி ஐந்து சதவீதம் அவ்யக்த அன்பு இருக்குது அப்படின்னா மீதம் எழுபத்தி ஐந்து சதவீதம் எத்தனை அன்பு இருக்குது? பெரும்பான்மையினுடைய முடிவு ஒருவேளை இருபத்தி ஐந்து சதவீதம் இருக்குது அப்படின்னா வரக்கூடிய எதிர்காலத்தில் எப்படி தேர்ச்சி அடைவீங்க? இப்பொழுது அவ்யக்த அன்புதான் முக்கியமானது. அவ்யக்த அன்புதான் நினைவு யாத்திரைக்கு பலம் கொடுக்குது. அவ்யக்த அன்புதான் அவ்யக்த நிலையை உருவாக்குவதற்கு உதவி செய்யுது. இருபத்தி ஐந்து சதவீதம் என்ற இந்த முடிவு ஏன் ஏற்பட்டது? காரணத்தை யோசித்தீர்களா? சமயத்தினுடைய அனுசாரம் இப்பொழுது இந்த முடிவு இருக்கக்கூடாது. மாறாக சமயத்தினுடைய அனுசாரம் எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்க வேண்டும். அத்தகைய முடிவை கொணர்வதற்காக என்ன செய்ய போறீங்க? அதற்கான வழி என்ன? உள்நோக்கு முகம். எப்பொழுதும் உள்நோக்கு முகம் உடையவராக ஆக வேண்டும் என்று சொல்றீங்க. இருந்தாலும் ஆகாததற்கான காரணம் என்ன? பாப்தாதா மீது, சேவை மீது அன்பு இருக்குது. ஆனால் முயற்சி மீது அன்பு குறைவாக இருக்குது. இதற்கான காரணமாக காணப்பட்டது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் சூழ்நிலைகளை கண்டு குழப்பம் அடைகிறீங்க. சூழ்நிலைகளினுடைய ஆதாரத்தில் ஸ்திதியை உருவாக்குறீங்க. ஸ்திதினால சூழ்நிலைகளை மாற்றுவதில்லை. சூழ்நிலைகள் மாறும்பொழுதே ஸ்திதி உருவாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சுயஸ்திதியின் சக்தியினால்தான் சூழ்நிலைகள் மாறணும். அது பரஸ்திதி, இது சுயஸ்திதி. பரஸ்திதியில் ஆட்கொள்ளப்படுறதுனால பலகீனமாகிடுறாங்க. சுயஸ்திதியில் இருப்பதனால சக்தி வந்துடுது. ஆகையினால சூழ்நிலையினால் ஆட்கொள்ளப்பட்டு விடக்கூடாது. சுயஸ்திதிக்கு எத்தகைய சூழ்நிலையையும் மாற்ற முடிகிற அளவு சக்தி இருக்குது. சுயஸ்திதி பலகீனம் ஆன காரணத்தினால அவ்வப்பொழுது பரஸ்திதி பலமுள்ளதாக ஆகிடுது. பெரும்பாலான குழந்தைகள் பாபா இந்த விஷயத்தை சரி செய்து விடுங்கள், பின்னர் நாங்கள் அப்படி ஆகிவிடுவோம், இந்த விஷயத்தினுடைய தடை இருக்குது என்பதையே கூறிக்கொண்டிருக்கிறார். சிலர் மட்டுமே இந்த சூழ்நிலையை கடந்து காட்டுவோம் என்று தனது தைரியத்தை காண்பிக்கிறார். விண்ணப்பம் செய்வது சரியே, இருந்தாலும் விண்ணப்பத்தின் கூடவே என்ன படிப்பினை கிடைச்சிருக்குதோ அதை சொரூபத்தில் கொண்டு வருவது கிடையாது. அனைவருடைய விண்ணப்பங்களினுடைய ஃபைல் அதிகமாக சேர்ந்துடுச்சு.
எப்படி தர்மராஜரிடம் கணக்கு புத்தகம் இருக்குது இல்லையா? அதே மாதிரி நிகழ்கால சமயம் பாப்தாதாவிடம் குழந்தைகளுடைய விண்ணப்பங்கள் அதிகமாக இருக்குது. ஒவ்வொருவருடைய ஃபைலும் இருக்குது. முயற்சியின் மீது அன்பு வைக்கணும் என்பதே உரைக்கப்பட்ட முக்கியமான விஷயம். தன்னைத்தானே நீங்கள் என்ன சொல்லிக் கொள்றீங்க? முயற்சியாளர். நீங்கள் முயற்சியாளராக இருக்கிறீங்க அப்படின்னா முயற்சியை பற்றி அறியவில்லையா? தனது ஃபைலை அறிந்திருக்கிறீர்களா? தனது முயற்சியாக என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியுமா? சாக்கார உருவத்தில் இறுதி ஸ்திதியை பார்த்தீர்கள் இல்லையா? சாக்கார உருவத்தில் கர்மம் செய்து காண்பித்தார். அதன் மூலமா இறுதி நிலை பற்றி அறிய முடிந்தது இல்லையா? இறுதி நிலையினுடைய அனுசாரம் என்னவெல்லாம் குறை தென்படுதோ அந்த குறையை விரைவாக நீக்குவதுதான் முயற்சியின் மீது அன்புள்ளது என்பதாகும். மெதுவாக நீக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் பின்னர் செய்யலாம் என விட்டுவிடாமல் இப்பொழுதே செய்ய வேண்டும் என்ற முக்கியமான குணத்தை சாக்கார பிரம்மா பாபாவிடம் பார்த்திருக்கீங்க. எப்படி அவர் இப்பொழுதே செய்தாரோ அதே மாதிரி இப்பொழுதே செய்யணும். பின்னர் செய்யலாம் என்பது கூடாது. பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்கு பிறகு செய்யலாம், மதுபனம் சென்று பின்னர் பயிற்சி செய்யலாம் என்று அதிகமாக காத்திருக்கிறாங்க. திட்டம் தீட்ட வேண்டும் என்பதை மறந்து விடுறாங்க. திட்டம் தீட்டாமல் வாய்ப்பிற்காக அதிகம் காத்திருக்கிறாங்க. காத்திருப்பதை விடுத்து ஏற்பாடு செய்வதில் ஈடுபட்டால் பிறகு எழுபத்தி ஐந்து சதவீதம் ரிசல்ட் வந்துவிடும். நிகழ்காலம் பெரும்பான்மையுடைய முயற்சியின் பலன் எழுபத்தி ஐந்து சதவீதத்தை விட குறைவாக இருக்கக்கூடாது. சிலர் பிரச்சனைகளுடைய தீர்வுக்காக, சிலர் சம்பந்தங்களுக்காக, சிலர் தனது சரீரத்திற்காக, சிலர் சமயத்துக்காக காத்திருக்கிறாங்க. இந்த காரணத்தையும் கூறிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எவ்வாறாயினும் எதிரில் எத்தகைய நிலைமை இருந்த போதிலும் இந்த சரீரத்தில் இருந்தபடியே நாம் சம்பூர்ணம் ஆக வேண்டும் என்ற லட்சியம் கொள்ள வேண்டும். இப்பொழுது கொஞ்சம் ஆதாரம் இருக்கும் காரணத்தினால அடிமை ஆகிடுறாங்க. பிரச்சனைகளுடைய அடிமை ஆகிறாங்க. ஒவ்வொருவரும் அவரவர் கதையை அமிர்த வேளையில் சொல்கின்றனர். சிலர் சரீரத்தினுடைய நோய் இல்லை அப்படின்னா நான் அதிக முயற்சி செய்வேன் அப்படிங்கிறாங்க. சிலர் பந்தனத்தை விலக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு பந்தனம் விலகினால் இன்னொன்று வரும். உடலுடைய பந்தனம் விலகினால் மனதினுடைய இது வரும், பணத்தினுடையது வரும், உறவினர்களுடைய இது வரும். பிறகு என்ன செய்வீங்க? இவை தானாக விலகாது, தன்னுடைய சக்தியினால் விலக்க வேண்டும். சிலர் பாப்தாதா விலக்கி விடுவார்கள் என்றும் அல்லது தக்க சமயத்தில் விலகிவிடும் என்றும் நினைக்கிறாங்க. ஆனால் எவ்வாறு விலகும். ஆகையினால் இவ்வாறு எண்ணக்கூடாது. இப்பொழுதோ நேரம் அருகாமையில் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் ஒருவேளை மந்தமான முயற்சி செய்து கொண்டிருந்தால் இந்த முயற்சி செய்வதற்கான சமயம் கை நழுவி போய்விடும். எத்தனை முறை மூச்சு விடுகிறோம் என்று தெரியுமா? எண்ணில் அடங்காத முறை இல்லையா? ஆகவே ஒவ்வொரு சுவாசம் ஒவ்வொரு வினாடி வெற்றிகரமானதாக ஆக வேண்டிய தருணமே இத்தருணம். ஒருவேளை சிறிது சோம்பேறித்தனம் இருந்தால் கூட, எப்படி சில குழந்தைகள் சாக்காரமான இனிய சந்திப்பினுடைய சௌபாக்கியத்தை இழந்து விட்டாங்களோ அதே மாதிரி இந்த முயற்சியினுடைய சௌபாக்கிய சமயமும் கையை விட்டு சென்றுவிடும். ஆகையினால் முன்னரே அறிவுறுத்துகின்றார்கள், முயற்சி மீது அன்பு வைத்து முயற்சியை அதிகரியுங்கள். மேலிருந்து அனைத்து விளையாட்டையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் பார்க்க முடியும். ஒருவேளை தனது உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து பார்த்தீங்க அப்படின்னா தன் சகிதம் பிறருடைய விளையாட்டும் தெரியும். பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சிரிப்பு வரும் விளையாட்டாக இருக்குது. பெரிய பெரிய மகாரதிகள் சிங்கத்தை கண்டல்லாமல் எறும்பை கண்டு பயம் கொள்கிறாங்க. சிங்கத்தை மிக எளிதாக எதிர்த்துடுறாங்க. ஆனால் எறும்பை நசுக்குவதற்கான வழியை அறியலை. இது மகாரதிகளுடைய விளையாட்டாக இருக்குது. குதிரைப்படையினர் என்ன செய்கின்றன தெரியுமா? பயந்து ஓடுகின்றன. குதிரைப்படையினருடைய விளையாட்டையும் காண்கின்றார்கள். மகாரதிகளுடைய விளையாட்டை உரைத்தாயிற்று. குதிரைப்படையினர்களுக்கு தைரியம் உற்சாகம் மிகுதியாக இருக்குது. முயற்சியிலும் முன்னோக்கி அடி வைக்கின்றனர். எனினும் பாய்ந்தோடும் பொழுதே வழுக்கி விடுகின்றனர். வழுக்கவும் இல்லை, விழவும் இல்லை, களைப்படையவும் இல்லை, களைப்பு அடையாதவராகவும் இருக்கிறாங்க. நல்ல முறையில் செல்றாங்க. ஆனால் வழியில் வரக்கூடிய அந்த காட்சிகளில் கவர்ச்சிக்கப்பட்டுடுறாங்க. தன்னுடைய முயற்சியும் செய்கிறாங்க. இருந்தாலும் பார்க்கக்கூடிய சமஸ்காரம் அதிகமாக இருக்குது இல்லையா? இது என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, இதை எப்படி செய்கிறாங்க, அப்படியே நாமும் செய்வோம் அப்படின்னு பொறாமை கொள்கிறாங்க. குதிரை படையினரிடம் காண்பதற்கு விருப்பம் கொள்ளும் கவர்ச்சி அதிகமாக இருக்குது. காலாட்படையினரிடம் ஒரு நகைச்சுவையான விஷயம் இருக்குது. விளையாட்டை பற்றி கூறிக்கொண்டு இருக்கிறாங்க இல்லையா? அவங்க என்ன செய்கிறாங்க? இருப்பதோ மிகவும் சின்னம் சிறு விஷயம். ஆனால் அதை மிக பெரிய மலையாக்கிடுறாங்க. மலையை கடுகாக அல்லாமல் கடுகை மலையாக்கி அதில் தானும் குழம்பி விடுறாங்க. ஒன்றுமே இல்லாத விஷயத்தை பெரிதாக ஆக்கி விடுகிறார்கள். பிறகு அந்த உயரமான மலையை கண்டு தைரியம் இழந்துடுறாங்க. ஆயினும் நிகழ்காலம் இந்த மூன்று தரப்பினரில் பாதி பேர் தன்னை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆகினால அவர்களுடைய தைரியம், உல்லாசம் மற்றும் முன்வைக்கும் அடியை கண்டு பாப்தாதா ஆனந்தம் அடைகிறாங்க.
ஒவ்வொருவரிடமும் யார் யார் மகாரதி, குதிரைப்படை, காலால் படையை சேர்ந்தவர்கள் என கேட்டால் கூற முடியுமா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.